கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அது வந்து கருவாட்டு குழம்போட.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி தான். அது என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா beetroot idiyappam. வாங்க நேரடியாக காணொளிக்குள்ள போவோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொளிகளை பாருங்க. இந்த beetroot idiyappam செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துருவோம். முதல்ல வந்து பீட்ரூட், அடுத்தது வந்து ஒரு சட்டியில தண்ணி, இப்படி ஒரு சின்ன துணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வெறுமன ஒரு சட்டி, மற்றது கத்தி. இவ்வளவு பொருட்களும் தான் தேவை. இப்போ முதலாவது என்ன செய்ய போறோம்டா, இந்த பீட்ரூட்டுன தோலை உரிச்சிருவோம். இப்போ பீட்ரூட் நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலே என்ன செய்வோம், பீட்ரூட் வெள்ளைக்கறி, அப்படி இல்லாட்டி பீட்ரூட் வர செய்வோம். இதை தாண்டி வேறு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு கொண்டே இருக்கிற நேரத்தில் தான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு சாப்பாடு. இந்த சாப்பாடு வந்து ஹெல்த்தியான சாப்பாடுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ பீட்ரூட் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல ஐடியா. இந்த சின்னங்களுக்கு கலர் கலராக இருந்தால் சாப்பாடே விருப்பம். அப்போ அதில் இந்த beetroot idiyappam நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. பீட்ரூட்டை நல்ல தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த பீட்ரூட்டை சின்ன சின்னதாக வெட்டுவோம். இப்போ இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதை வேணுமெண்டா இன்னும் சின்ன நாக்கலாம். இப்படி ரெண்டாக வெட்டி எடுத்தீங்கன்னா சரி. இப்படி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை நல்லா கழுவி வெட்டி எடுத்தாச்சு சின்ன சின்ன துண்டுகளாக. இப்போ அடுத்தது வந்து இதை நாங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிடுவோம். இது சின்ன அம்மி என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சு அரைச்சி எடுக்கலாம். பெரிய அம்மி என்றால் குயிக்காக அரைச்சிடலாம். மற்றது என்னென்னா இன்னொரு ஈஸி வழியும் இருக்குது. இப்போ அம்மியில் அரைச்சி செய்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் தாண்டி இப்போ அவசரமாக செய்து பார்க்கணும்னு யோசிச்சிங்கன்னா கிரைண்டர் சின்ன கப் இருக்குது தானே, அந்த சின்ன கப்பில் போட்டுட்டு அப்படியே ஒரு அடி அடிச்சு எடுத்தீங்கன்னா சரி. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன நல்லா குத்தி எடுத்துட்டோமா, இனி அப்படியே அரைச்சி எடுத்துடுவோம். பீட்ரூட்டை முதல்ல வந்து நச்சு எடுத்துட்டா அதுக்கப்புறம் குயிக்காக அரைச்சிடலாம். ஏன்னா பீட்ரூட் ஈரப்பதம் தானே, அது இப்படி அரைச்சி எடுக்கிறது கன நேரம் போகாது. உண்மையிலேயே இப்படி அம்மியில் அரைச்சி சாப்பாடு செய்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் சரியான பதம். நல்லா பேஸ்ட் மாதிரி இப்படி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடுவோம்.
இப்போ நாங்கள் இப்படி ஒரு வெறும் சட்டி வச்சுருந்தோம் தானே, அதில் வந்து இப்படி ஒரு துணியை விரிச்சிடுவோம். அதுக்குள்ளே இதெல்லாம் வலிச்சு போட்டுருவோம். ஏன்னா தண்ணி வந்துட்டு நல்லா. இங்கே பாருங்கள், இப்போ இந்த துணிக்கு மேலே இப்படி பேஸ்ட்டை அரைச்சி வச்சு அந்த பீட்ரூட்டை போட்டுருவோம். அதுக்கு பிறகு இப்படியே புளிஞ்சிங்கண்டா இதில் வந்து தனியாக சாறு வரும். இப்படி பீட்ரூட் சாறை மட்டும் எடுத்துருவோம். இப்போ இந்த பீட்ரூட்டில் இருக்கிற சாரெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் இப்படி சக்கையாக இருக்காண்டு. சரி, இனி இந்த சக்கை எங்களுக்கு தேவையில்லை, இதை வீசிடலாம். இனி இந்த பீட்ரூட் சாறை வச்சுக்கொண்டு அடுத்த வேலையை நாங்கள் செய்ய தொடங்குவோம். அதுக்கு முதல் அடுப்பை பற்ற வச்சிடுவோம். இப்போ நாங்கள் வந்து அடுப்பில் இந்த சட்டியை வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் சாறை இந்த சட்டிக்குள்ளே ஊற்றுவோம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் சாறை அடுப்பில் வச்சு நல்லா இப்படியே காய்ச்சி எடுப்போம். சூடாகட்டும் நல்லா. இந்த பீட்ரூட் தண்ணியை வந்து ஒரு லேசான சூட்டில் வச்சுக்கொண்டு, அதாவது அந்த அடுப்பு வந்து ஆகல எரியக்கூடாது, ஒரு அளவாக எரிஞ்சா காணும். அப்படி வச்சு இப்படியே காய்ச்சி எடுக்கணும். என்னத்துக்காகனா அந்த பச்சை மணம், அந்த பீட்ரூட் மணம் அடிக்குமில்ல, அந்த பீட்ரூட்டோட வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா காய்ச்சி எடுத்தா சரி. ஆனால் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டோட வச்சு வேலை செய்யுங்க. கேஸ் அடுப்பண்டா குறைச்சி கூட்டலாம், விறகு அடுப்பண்டா விறகை வந்து குறைவாக வச்சு அந்த மிதமான சூட்டோட வச்சு இதை கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதிச்சுட்டு இன்னும் ஒரு கொதி வரட்டும். கிண்டி விடுவோம், அப்படியே நல்லா கிளறி விடுவோம். இந்த கிளறினதுக்கு பிறகு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி கொதிச்சு முடிச்சு திருப்பி ஒருக்கா கிளறி விட்டு அடுத்த கொதி வந்த கையோட இதை இறக்கிடுங்க. அதுதான் சரியான பதம் இதுக்கு. சரி, இனி அடுத்தது இறக்கிடுவோம் இதை. பீட்ரூட் சாறை வந்து ரெண்டு ஆற்று ஆற்றி எடுத்துடுவோம். காரணம் என்னென்னா இடியப்பத்துக்கு எப்பயுமே கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றினா காணும். இப்போ அடுத்தது வந்து அவிச்ச கோதுமை மா. இப்போ இந்த சுண்டுல இப்போ நான் வந்து இதைத்தான் சுண்டா பாவிக்கிறது. சுண்டு கொத்து இப்படி நிறைய பேர் இருக்கு. சிலர் வந்து அந்த டின் பால் இருக்கு, அந்த டின் பால்ட பேணியையும் பாவிக்கிறது சுண்டா. சரியா? இப்போ நான் இந்த சுண்டுல இன்றைக்கு ஒன்றரை சுண்டு எடுக்க போறேன், நிறைய குழைக்கையில. நீங்களும் வந்து முதல் ஒரு சுண்டுக்கு முயற்சி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு செய்யுங்க, பதத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நீங்க செய்யலாம். இடியப்பத்துக்கு மாவு எடுக்க நல்லா அவிச்ச மாவாக எடுக்கணும். நல்லா நிறைய நேரம் அவிக்கணும், அது ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கும். ஒன்று ஒன்றரை காண மாட்டேங்குது. இப்போ இடியப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். சுடுதண்ணியில் இடியப்பம் குழைக்க சுடுதண்ணிக்குள்ள உப்பை போடுவோம். எனக்கு வந்து இப்போ இதுக்கு பதம் தெரிய மாட்டபடியாக நான் சரியாக அந்த இடியப்பம் மாவு கேட்ட அளவு உப்பை போட்டுட்டு பீட்ரூட் தண்ணியை விட்டு குழைக்க போகிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் அந்த பீட்ரூட்டோடைய வந்து கொஞ்சம் உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டு விட்டு குழைக்கலாம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ அடுத்தது வந்து இந்த பீட்ரூட் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இடியப்ப பதத்துக்கு அப்படியே குழைச்சி எடுத்துடுவோம். கலரை பார்க்க சிகப்பரிசிமா இடியப்ப மாசி இருக்கா? இந்த பீட்ரூட் தண்ணியில் இடியப்ப பதத்துக்கு வர மட்டும் நல்லா குழைக்கணும். இப்போ பாருங்க, இதுதான் பதம். இப்போ நீங்கள் இடியப்பம் குழைக்கிற மாதிரியே குழைச்சிங்கன்னா சரி. இப்போ நாங்கள் வளமையாக தண்ணியை விட்டு இடியப்பம் குழைப்போம். இந்த முறை என்ன செய்யறோம்னா பீட்ரூட் அந்த சாறை விட்டு குழைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதை நீங்கள் இடியப்ப பதத்துக்கு ஏற்ற மாதிரி குழைச்சி எடுத்தீங்கன்னா சரி. இங்கே பாருங்க, அப்படி சாஃப்டாக வந்துட்டு இங்கே. இப்போ வாழை இலையை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி வாழை இலையை சின்ன சின்னதாக வெட்டி இந்த இடியப்ப தட்டுக்கு மேலே அப்படி வைப்போம்.
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த வாழை இலையில பூசிடுவோம். அப்படி அது கொஞ்சமாக பூசினா காணும், நிறைய பூசணும் இல்லை. இப்போ தேங்காய் எண்ணெயை வாழை இலையில பூசி வச்சிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இந்த குழச்சி வச்சிருக்கிற இடியப்ப மாவு எடுத்துடுவோம். பார்த்தீங்களா இப்படி சாஃப்டாக வந்துருக்கேன். இப்படி இடியப்ப பதத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இடியப்பத்தை புழிஞ்சு எடுத்தாச்சு. இனி இதை அடுப்பில் வச்சு இறக்குறது மட்டும்தான் வேலை. அடுத்தது வந்து அடுப்பில் இடியப்பத்தை அவிக்கிறதுக்கு தேவையான தண்ணியோட பானையை வச்சிருவோம். தண்ணி வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கிடையில இடியப்பத்துக்கு மேலே ஒரு குட்டி வேலை இருக்கு, அதை செய்துட்டு வந்துடுவோம். இப்படி நல்ல சின்னனா துருவி வச்சிருக்கு பாருங்க தேங்காய். இதை மேலால போட்டுருவோம். இப்படி கொஞ்சம் போட்டிங்கன்னா காணும். இப்போ இந்த பானையில இந்த இடியப்பத்தை வச்சு இறக்கிடுவோம். அந்த தண்ணி கொதிச்சுட்டு தானே அந்த ஆவியில இதுக்கு எதையும் அவிஞ்சிடும். இப்போ நான் இன்றைக்கு வந்து ரெண்டு ரெண்டாக தான் வச்சிருக்கிறேன். மூடிடுவோம். ஓகே, இப்போ இந்த beetroot idiyappam தயாராகிருக்கும். வழமை போல் நாங்கள் இடியப்பம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அவிப்போமா, அதை மாதிரி வச்சா காணும். இப்போ திறந்து பார்த்துருவோமா? திறந்து பார்த்தா கலர் மாறி இருக்குமா மாறாதா பாப்போம். திறந்து ஆஹா, இப்போ இதை இறக்கி எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் வாழை இலையில வச்சு அவிச்சேன்ட்டு. வாழை இலையில வாசமும் இந்த இடியப்பத்தில் சேர்ந்து அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். ஓ சுடுவது எனக்கு வேணும். இன்றைக்கு அங்கால இருக்கிற கை ரெடி ஆயிட்டு இந்த பீட்ரூட் இடியாப்பத்துக்கு.
அங்க மூணாவதா ஒருத்தன் இருப்பானே.
ஓ, நீங்கள் ரெடியா?
அது.
சுவையான பீட்ரூட் இடியப்பம் தயார். இதுக்கு என்ன சேர்த்து சாப்பிட போறோம்னு பாத்தீங்கடா,
சுவையான கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்புன்றது முக்கியம் இல்ல கஜன். கத்தரிக்காய், கருவாடு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு தேங்காய் பால் அவிய விட்டு அப்படியே இடியப்பத்துக்கு மேல சேர்த்து சாப்பிட்டாங்க. பாருங்க கத்தரிக்காய்லாம் அப்படி இருக்குன்ட்டு. சரி, இப்ப இந்த இடியப்பத்தை போட்டு தரவா கஜன்?
சரியக்கா.
இன்றைக்கு என்ன இடியப்பம் மட்டும் தெரியுமா?
இதில் என்ன இருக்கு? சிவப்பரிசி இடியாப்பம் அதுதானே?
உண்மையா சிவப்பரிசி மா இடியப்பம் தான். சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
அப்போ இது என்ன இடியாப்பம் அக்கா?
சரி, நீ இந்த ஒரு இடியப்பத்தை இப்படி சேர்த்து சாப்பிட்டு பாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
கலர் கலரிங் எது சேர்த்துட்டீங்களா?
ஓ, கோழி சாயம் சேர்த்தனா?
கோழி சாயம். முதல்ல என்ன இடியாப்பம்னு கண்டுபிடிப்போம். நான் ஒரு இனிப்பு கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கு. என்ன இருக்கா?
சரி சாப்பிடு சாப்பிடு.
சீனி போட்டீங்களா?
ஓ, இடியப்பம் மாவு குழைக்க கொஞ்சம் சீனி போட்டு வைக்கணும்.
ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருக்கு. இப்போ கறியோடு அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏதோ சர்ப்ரைஸ் போல்.
அதுதான் முக்கியம், நல்லா இருக்கிறதான் முக்கியம்.
இப்போ வந்து கத்திரிக்காய் கொஞ்சமும் கருவாட்டு கொஞ்சமும் எல்லாம் மிருதுவாக லேயர் லேயராக இருக்குது.
இங்கே
யாரும் வன்மத்தை கக்காதீங்க. இப்படி எடுத்து
கத்தரிக்காய், கருவாடு,
பா செம்ம காம்பினேஷன்.
இந்தா.
கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. கருவாடும் அந்த மணம்னால சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பால் கறி, அதோட இந்த நியூ இடியாப்பம் ஒன்று என்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்க. சேர்த்து சாப்பிடும்போது காம்பினேஷன் வேற லெவல்.
சூப்பர் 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 டேஸ்டா இருக்கா?
அது என்னதக்கா?
இடியாப்பம் மாதிரி தான் இருக்கு. ஆனா சாப்பிட்டு கொண்டு இருக்கு, இடையில ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று வருது.
அது என்னதுன்னா இடியாப்பம்
அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
இன்றைக்கு வந்து பீட்ரூட் இடியப்பம் செய்யறது அப்படின்றத குயிக்கா ஒரு செய்முறை பார்த்துட்டு வந்துடுவோம்.
பீட்ரூட்டா? ஆனால் பீட்ரூட் மாதிரியே தெரியலையே.
ஓகே, இன்னொரு முக்கியமான விடயம் நான் இதுல சொல்லி ஆகணும். ஒருக்காண்டாலும் முயற்சி செய்து பார்த்துட்டு எனக்கு வந்து கண்டிப்பா வளமை போல கமெண்ட் பண்ணுங்க. சரி, அதுக்கு முதல் இந்த சுவையான பீட்ரூட் இடியப்பம் எப்படி செய்யறன்றத ஒரு குறுகிய செய்முறை பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல வந்து பீட்ரூட்டை நல்லா வெட்டி எடுத்துட்டு அம்மியில வச்சு அரைங்க. அம்மியில வச்சு அரைக்கிறது தான் டேஸ்டா இருக்கும். அல்லது உங்களுக்கு கஷ்டப்பட்டு சொன்னா கிரைண்டர்ல போட்டு அரைச்சு அந்த சாறை வேறையா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதை அடுப்புல வச்சு நல்லா காய்ச்சி கொண்டாந்து வச்சு ஒரு கொஞ்ச நேரம் ரெண்டு ஆத்து ஆத்தி ஆற விட்டுருங்க. நீங்க கோதுமை மாவு எடுத்து, அதாவது அவிச்ச கோதுமை மாவுல இந்த பீட்ரூட் சாறை விட்டு இடியப்ப பதத்துக்கு குழைச்சி எடுத்துட்டு வழமை போல இடியப்பம் புளியிற மாதிரி இடியப்பம் புளிஞ்சிட்டு மேலால கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அவிங்க, அது இன்னும் டேஸ்டா இருக்கும். இப்படி அவிச்சிங்கன்னா சுவையான beetroot idiyappam தயாராயிரும். இப்ப பாத்தீங்களா, கஜனே கண்டுபிடிக்கல தானே இது என்ன இடியப்பம். இப்படிதான் உங்களோட வீட்டை யாராவது பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க, கேரட் சாப்பிட மாட்டாங்க, இப்படி மரக்கறிகள் சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு இப்படியான முறையில சாப்பாடு செய்து கொடுத்தீங்கன்னா இங்க இப்படி சட்டியும் காலியாகும். அதுக்கு இன்றைக்கு நான் வச்ச கறி என்னன்னு பாத்தீங்கன்னா கருவாடும் கத்தரிக்காவும் போட்டு குழம்பு வச்சிருந்தேன். அதை செய்து காட்டணும் ஒரு நாளைக்கு கண்டிப்பா நான் அதை உங்களுக்கு செய்து காட்டுறேன். இன்றைக்கு வந்து இடியப்பம் வந்து ஒரு பெரிய வேலை திட்டம்ன்றதால இதை செய்யலை, நான் ஆல்ரெடி செய்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த இடியாப்பம் இருக்குது தெரியுமா, அதில் வந்து எப்போ இடியாப்பம் சாப்பிடும்போது ஒரு மாத்தன்மை இருக்கும். அந்த பீட்ரூட் கலந்து செய்யும்போது அப்படின்னா ஒரு ஓரளவாக தெரியலை, ஆனால் நல்லா இருக்கு சுவையும். அதுவும் கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அது வந்து கருவாட்டு குழம்போட.
சரி, ஓகே, இன்றைக்கு சுவையான ஒரு சாப்பாட்டோட உங்களை சந்திச்சோம். இது போல நாளைக்கும் ஒரு சுவையான சாப்பாட்டோட உங்களை சந்திக்கிறோம்.
பாய் பாய்.
பாய்.